வணக்கம், big topic with Karthick MaayaKumar. kalki அவதாரம் இந்து மார்க்கம் சார்ந்து மட்டும்தான் இருக்கா, இல்லை இஸ்லாம் மார்க்கம், பௌத்தம் இதுலேயும் இருக்கா? இந்த கேள்விக்கான விடையை தேடி தான் ஒரு நீண்ட தூரம் பயணிக்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். kalki படம் சமீபத்தில் வெளியாகி ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை ஈட்டி படம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு என்னதான் அந்த படம் சார்ந்த விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த கோர் பிளாட் இருக்கு பார்த்தீங்களா, பெஸ்ட்டுங்க. ஏன்னா நம்ம கிரேக்கர்கள் சார்ந்த நிறைய மித்தாலஜி ஸ்டோரிஸை படமாக பார்த்துருவோம், அந்த கேரக்டர்ஸை பேஸ் பண்ணி ஹாலிவுட் தரப்புலேயே. ஆனால் நம்மளோட இந்திய புராண கதைகள் இருக்குல்ல, இதை பேஸ் பண்ண கதைகள் எப்போ படமாக வரும்னு பார்க்கும்போது அந்த குறையை தீர்க்கிற மாதிரி kalki வந்துருந்துச்சு. அந்த படத்தில் kalki, அதாவது விஷ்ணுவோட கடைசி அவதாரமாக அந்த kalki கேரக்டரை பேஸ் பண்ணி தான் முழு படத்தையும் கொண்டு போயிருப்பாங்க. இந்து மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் விஷ்ணு பகவானோட கடைசி அவதாரம் kalki நம்புகிறோம். ஆனால் மற்ற மார்க்க நம்பிக்கைகள் சார்ந்து நீங்கள் இதை பொருத்தி பார்த்துருக்கீங்களா? இந்த கான்டென்ட் முடிவில் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னப்பா இவ்வளோ சிமிலாரிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கான்டென்ட் ஆரம்பத்தில் டிஸ்க்ளைமரை கொடுத்துட்றேன், மார்க்கத்தை மனசில் வச்சு இந்த கான்டென்ட்ல ட்ராவல் பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு என்னென்ன குறிப்புகள் இருக்குன்னு உங்ககிட்ட நான் எடுத்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஓ இப்படி இருக்கான்னு தெரிஞ்சுக்கலாம், அதை நீங்கள் சோதிச்சும் பார்த்துக்கலாம். அதை விட்டு இந்த மார்க்க நம்பிக்கை திணிப்பு, இந்த மார்க்க நம்பிக்கை எதிர்ப்புன்னு இங்கே ஒரு சாயம் பூசவே வேண்டாம். இப்போ கான்டென்ட்டுள்ள ட்ராவல் பண்ணுவோம். kalki பகவான், நபிகள் நாயகம், புத்தர், இந்த மூன்று பேரை சொல்கிற ஒரு மிக முக்கிய விஷயம் சுய ஒழுக்கம், தர்மம், அறம், இந்த விஷயங்கள் தான். மனித குலத்தை காக்கிறதுக்காக ஒருவர் அவதரிப்பார்னு தீர்க்க தரிசனம் எல்லா மார்க்கங்களையும் இருக்கு. கிறிஸ்டியானிட்டி எடுத்துக்கங்க, அதிலே சொல்லுவாங்க ஜீசஸ் திரும்ப வருவார்னு சொல்லிட்டு. எந்த மார்க்கத்திலிருந்து அவதரிப்பார்? இதுதான் பெரிய கேள்வியே. இந்த கேள்விகள் எல்லாத்துக்கும் விடை நீங்க தான். புரியல? இதை நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல, கன்க்ளூஷனில் பார்ப்போம். kalki, நபிகள் நாயகம், புத்தர், இந்த மூன்று பேர் சார்ந்த ஒற்றுமைகள் இருக்குல்ல, இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டாலே ஓ மார்க்கம் அப்படின்றதே கிடையாது போல இருக்கு. கடவுள்னு ஒருத்தர் இருந்து அதுக்கப்புறம் அந்த விஷயம் நம்பிக்கை பேஸ்ல ஒவ்வொரு மனுஷ குழுக்கிட்டையா மாறி அதுக்கப்புறம் இவர் தான் கடவுள், இதுதான் மார்க்கம், நாம பிரிச்சுக்கிட்டோன்ற உண்மை உங்களுக்கே புரிய வரும். kalki யை பத்தி ஹிந்து புராணங்கள்ல என்னென்னலாம் குறிப்பிடப்பட்டிருக்கு, அந்த குறிப்புகள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து தான் இந்த லைன்ஸ் எடுத்திருக்கேன். நீரினால் சூழ்ந்த ஷம்பாலா கிராமம், இதன் தலைவரோட வீட்டில் விஷ்ணுயாஷ் சுமதி இந்த தம்பதிக்கு கடைசி விஷ்ணு அவதாரமான kalki பிறப்பார். அந்த kalki க்கு ஒரு குகைக்குள்ள தெய்வீக ஞானம் அருளப்படும். வெள்ளை குதிரையின் மேல kalki வருவாரு. அவரோட வலது கையில வாள் ஏந்தி இருப்பாரு. வானவர் படை உதவியோடு kalki அதர்மத்தை அழிப்பார்னு இந்த குறிப்புகள். இந்த குறிப்புகளோட ஒரு ஒரு லைனை எடுத்து இப்ப தெளிவா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஆக்சுவலா நாம kalki சார்ந்த குறிப்புகளா ஹிந்து புராணங்களை எடுத்த அந்த வரிகள் இருக்குல்ல, அதை அப்படி எக்ஸாக்டா நபிகள் நாயகம் அவர்கள் இருக்காங்களே அவரோட வாழ்க்கையோடு பொருந்தி போகுதுங்க. ஆச்சரியமா இருக்குல்ல? இன்னும் நிறைய ஆச்சரியங்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அந்த குறிப்புகளில் முத வரி எது? நீரினால் சூழ்ந்த ஷம்பாலா. ஆக்சுவலா ஷம்பாலா அப்படின்னா அமைதியின் உறைவிடம் அப்படின்னு பொருளுங்க அதுக்கு. இதை அரபியில நீங்க டிரான்ஸ்லேட் பண்றீங்க அப்படின்னா தாருல் அமன் அப்படின்னு வரும். இந்த தாருல் அமன் தான் மெக்கா இருக்குல்ல, அதோட இன்னொரு பேரு. ஸோ நீர் சூழ்ந்த அரேபியா இங்கே லிட்டரலாக தெரிஞ்சிடுச்சு. அப்போ ஷம்பாலான்றது மெக்காவா? ஷம்பாலாவோட தலைவர் வீட்டில் தான் அந்த kalki பிறப்பார்னு குறிப்பு இருந்துச்சுல, அதை இப்போ கனெக்ட் பண்ணுவோம். மெக்காவோட தலைவராக இருந்தவர் அந்த டைம்ல முத்தலீப்புன்ற ஒருத்தருங்க. இவரோட வீட்டில் தான் நபிகள் நாயகம் அவர்கள் பிறப்பாங்க. விஷ்ணு யாஷ் அண்ட் சுமதி தம்பதி கல்கியோட பேரண்ட்ஸ். அந்த குறிப்புகள் படி பார்த்தீங்கன்னா விஷ்ணு யாஷ் அப்படின்னா இறைவனோட சேவகன் அப்படின்னு பொருள். இதை நீங்க அரபிக்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்துல்லான்னு வரும். அப்துல்லான்ற பேருக்கான காரணம் இறைவனின் சேவகன் அர்த்தம். இந்த இஸ்லாமிய நண்பர்கள் பல பேர் அப்துல்லான்னு பேர் வச்சிருப்பாங்க, அதுக்கான பொருள் இதுதான். நபிகள் நாயகத்தோட தந்தை இருக்கார்ல, அவரோட பேர் அப்துல்லா தான். சுமதின்ற அந்த பேர் வருது பாருங்க, கல்கியோட அம்மா பேரு. சுமதி அப்படின்னா சாந்தமானவள் அப்படின்னு அர்த்தம். இது அரபிக் மொழியில ஆமினா அப்படின்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிய சகோதரிகள் பலருக்கும் ஆமினான்ற பேர் இருக்கும். நபி அவர்களோட தாய் இருக்காங்களே, இவங்க பேர் ஆமினா தான். கடைசி விஷ்ணு அவதாரமா kalki பிறப்பார் அப்படின்னு இந்து மார்க்கம் சார்ந்த அந்த குறிப்புகள். இதை அப்படியே இஸ்லாம் மார்க்கத்தோடு கனெக்ட் பண்ணி பாருங்க. இஸ்லாமிய தூதர்கள் எவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, இதுல கடைசி தூதரா குரான்லேயே குறிப்பிடப்பட்டவர் முகமது நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸோ நம்மளோட இங்க இருக்கிற நம்பிக்கை இருக்குல்ல கடைசி அவதாரம், இது அப்படியே அந்த பக்கம் இறை தூதர்கள்ல கடைசியா இவருக்கு பொருந்தது. ஒரு குகைக்குள்ள தெய்வீக ஞானம், தெய்வீக செய்தி அருளப்படும்னு அந்த குறிப்புகளை பார்த்தாலும் kalki சார்ந்து. அதை அப்படியே இஸ்லாம் பேஸ் பண்ணி பாருங்க. ஹிரான்ற குகைக்குள்ளதான் நபிகள் அவர்களுக்கு முதல் இறை செய்தி கிடைச்சது. இந்த குரான் குறிப்புகளை பேஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா இதுவும் கிட்டத்தட்ட ஒத்து போகுது. அடுத்ததா வெள்ளை குதிரை மீது ஏறி யாரு kalki வருவார்னு அந்த ஹிந்து புராண குறிப்பு. புராக் அப்படின்ற ஒரு வெள்ளை குதிரை மேல நபிகள் நாயகம் அவர்கள் பயணம் செஞ்சார்னு இந்த பக்கம் இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்த ஒரு குறிப்பு இருக்கு. இது இன்னும் அட்வான்ஸா பார்க்கணும்னா வலது கையில் வாள் ஏந்தி அப்படின்ற குறிப்பை இந்து மார்க்க நம்பிக்கை சார்ந்து kalki அவதாரத்தோடு கனெக்ட் பண்ணி பார்க்கிறோம். இது அப்படியே இஸ்லாமோடு கனெக்ட் பண்ணதா இருந்தா வாள் சண்டை காலம் அப்படின்றது இப்ப கிடையாது. இப்ப ஃபுல்லா துப்பாக்கி மற்ற ஆயுதங்களை வச்சுட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வாள் சண்டைன்றது அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கணும். நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்தாங்களே அந்த டைம்ல மேபி இருந்திருக்கலாம். ஆகையால இது ஏற்கனவே நடந்த நிகழ்வு, நடக்க போறது கிடையாது. பத்ர் அப்படின்ற ஒரு போர் ஒன்று நடந்திருக்காங்க அந்த டைம்ல. அந்த போர்ல ஒட்டுமொத்த படைகளுக்கும் தலைமை தாங்கி வழிநடத்தி கொண்டு போனவர் நபிகள் நாயகம் தானா. அவரோட கையில இருந்தது வாழ்தானா. வானவர் படையோடு வருவார் கல்கின்னு இந்த ஹிந்து மார்க்க நம்பிக்கை சார்ந்த குறிப்பு பார்த்தோமா, அதை அப்படியே இந்த பக்கம் கனெக்ட் பண்ணி பாருங்க இஸ்லாமோடு. நபிகள் தலைமையில் நடந்த அந்த போர்ல இறை தூதர்கள் உதவுனாங்க அப்படின்ற குறிப்பு இஸ்லாம் மார்க்கத்துல இருக்கு. ஒரு சின்ன பேராவதாரம் நம்ம எடுத்தோம் மக்களே, ஆனா அதை நம்ம ஃபுல்லா டீகோட் பண்ணா இவ்வளவு விஷயங்கள் கனெக்டா வருது. நான் திரும்பவும் சொல்றேன், அவங்கவுங்க மார்க்க நம்பிக்கை அவங்கவுங்களுக்கு பெருசு.
நம்ம மார்க்கத்தை பற்றி எவ்வளோ பெருசாக பேசிக்கலாம், ஆனால் அடுத்த மார்க்கம் சார்ந்து தவறாக பேசுகிறோம்ல, அதை தான் தவறுன்னு சொல்கிறோம். இன்னும் மார்க்கமே உலகத்தில் இல்லாமல் எல்லாரும் நினைக்கிற கடவுளை வழங்கிட்டு போயிடலான்னு ஒரு விஷயம் வந்துச்சுன்னா அது இன்னும் வரவேற்கலாம். கல்கியை பற்றி ஸ்ரீமத் பகவத்கீதையில சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்களேன். யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர் பவதி பாரத அப்யுத்தான மதர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யகம். இதற்கான பொருள், எப்போதெல்லாம் தர்மம் வலு குறைந்து அதர்மம் ஓங்குகின்றதோ அப்போதெல்லாம் நான் ஓர் ஆன்மாவை உருபெறச் செய்கின்றேன் அப்படின்னு பொருள். இமம் விவஸ்வதே யோகம் புரோக்த வாகன மவ்யயம் விவஸ்வான் மனவே பிராக மனு ரிக்ஷ்வாகவே பிரவீத். இதற்கான பொருள், அழிவுறாத இந்த யோகத்தை நான் விவஸ்வானுக்கு போதித்தேன், விவஸ்வான் மனுவுக்கு போதித்தான், மனு இக்ஷ்வாகுவிற்கு போதித்தான் அப்படின்னு பொருள். பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. இதற்கான பொருள், நல்லவர்களை பாதுகாக்கவும் தீயவர்களை அழித்திடவும் தர்மத்தை உறுதியாக ஸ்தாபித்திடவும் யுகத்திற்கு யுகம் நான் அவதரிக்கின்றேன் அப்படின்னு பொருள். இத்தம் களவு கதப்ராயே ஜனே து கரதர்மினி தர்மத்ராணாய சத்வேன பகவான வதிரிஷ்யதி. இதற்கான பொருள், இவ்வாறு கலியுகத்தில் மக்கள் அதர்மவாதிகளான பின் தர்மத்தை உறுதிப்படுத்த பகவான் அவதரிப்பார் அப்படின்னு பொருள். எதுக்காக இதே இப்போ உங்களுக்கு காமிச்சான்னு பாக்குறீங்களா? ஒரு கனெக்ட் இருக்கு மக்களே. இது வரைக்கும் kalki, நபிகள் நாயகம் இதை சார்ந்த கனெக்டை ஃபுல்லா சொன்னல, புத்தரோட கனெக்ட்ன்றது இப்போதான் வரும். இந்த விஷ்ணு புராண குறிப்பு ஒன்று இருக்கு மக்களே. அதுல நந்த அரசர்கள் சார்ந்து ஒரு விஷயம் வரும். அவங்க ஆட்சி காலத்துல இது போல ஒண்ணு நடக்கும் அப்படின்ட்டு அந்த விஷ்ணு புராண பாடல் குறிப்பை இப்ப பாருங்களேன். யதா மகோம்யோ யாஸ்யந்தி பூர்வஷாடா மகர்ஷய ததா நந்தா பிரப்த்யேஷ கலிவர்த்தினி கமிஷ்யந்தி. இதற்கான பொருள், மக நட்சத்திரத்தில் இருந்து பூர்வஷாடாவுக்கு எப்பொழுது சப்த ரிஷிகள் செல்கிறார்களோ அப்போது நந்த அரசர்களின் காலத்தில் இருந்து களி தன் முழு வலுவை அடைவான் அப்படின்னு பொருள். பாடலை கவனிச்சிருப்பீங்க. ஆக்சுவலா நந்த அரசர்கள் ஆட்சி காலத்துல ஒருத்தர் ஜனனிப்பான்னு சொல்லியிருப்பாங்களே, புத்தர் தான் அந்த காலகட்டத்துல பிறந்திருந்தவர். நம்ம வட இந்தியாவோட பல பகுதியில் ஆண்டவங்க தான் இந்த நந்த மன்னர்கள். ஆக்சுவலா இது கலியுகம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பிற்பாடு நடந்த விஷயம். புத்தர் அவர்கள் அவதரிச்சது. கிருஷ்ணர் இறந்ததுல இருந்து புத்தர் தோற்றம் பெற்ற வரைக்குமான இந்த காலகட்ட பகுதி எடுத்துக்கிட்டீங்கன்னா எக்ஸாக்டா ரெண்டாயிரத்தி நானூறு வருஷங்கள். அப்படின்னா கல்கின்னு சொல்லக்கூடியவர் புத்தரா? இந்த kalki யாரு? இந்த கேள்விக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு விடை கிடைச்சிருக்கும். முழுசா விடை கிடைக்கலன்னா ஷோ முடிவு வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இதுதான் கலியுகம் அப்படின்னு பல புராணங்கள்ல குறிப்புகள் இருக்கு மக்களே. ஏன்னா கலியுகம்ன்றது எப்படி நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? இந்த விஷயங்களை இப்ப நான் ஒரு பட்டியலிடுறேன். இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா இல்லை எத்தனை வருஷங்களுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். திருடர்கள் அரசர் ஆவார்கள், அரசர்கள் திருடர் ஆவார்கள், ஆட்சியாளர்கள் மக்களின் செல்வங்களை திருடி அவற்றை துஷ்பிரயோகம் செய்வார்கள், ஆட்சியாளர்கள் மக்களை காத்திட மாட்டார்கள், சிறிதளவு கல்வியறிவு பெற்ற அதையும் பயன்படுத்த தெரியாத வீணர்கள் ஞானிகளாக போற்றப்படுவார்கள். அகதிகளாக பலர் நாடு விட்டு நாடு செல்வார்கள். தாயின் கர்ப்பத்திலேயே சிசுக்கள் கொலை செய்யப்படும். தவறான கருத்துக்களையே மக்கள் ஏற்றுக்கொள்ள விரும்புவார்கள். எவரையுமே நம்ப முடியாமல் போகும். மக்கள் பொறாமை நிறைந்திருப்பார்கள். பிறக்கும் பல குழந்தைகள் வாலிப வயதை தாண்ட மாட்டார்கள். பசியாலும் பயத்தினாலும் மக்கள் நிலவறைகளுக்குள் தஞ்சம் புகுவார்கள். இளம் பெண்கள் தங்கள் கன்னித்தன்மையை விலை பேசுவார்கள். மேகங்கள் சீராக மழை பொழியாது. வணிகர்கள் நேர்மையற்ற வணிகத்தில் ஈடுபடுவார்கள். பிச்சைக்காரர்களும் வேலையற்றோரும் நிறைந்திருப்பார்கள். கடுமையான மற்றும் கொச்சையான மொழிகளை மக்கள் பயன்படுத்துவார்கள். செல்வம் சேர்ப்பதிலேயே மக்கள் ஈடுபடுவார்கள். பணக்காரர்களை ஆதிக்கம் செலுத்துவார்கள். ஆட்சி தலைவர்கள் மக்களை காத்திடாமல் வரிகளின் மூலம் செல்வங்களை பறித்துக் கொள்வார்கள். நீர் கிடைக்காமல் போகும். விரை உணவு எல்லா இடங்களிலும் சுலபமாக கிடைக்கும். ஸோ கலியுகம் லிட்டரலா போயிட்டு இருக்குன்னு அந்த பட்டியலை பார்த்தப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரைட்டு? ஸ்ரீ விஷ்ணு புராணம் இருக்குல்ல, இதுல கலியுகத்தோட முடிவை பத்தி சில விஷயங்கள் இருக்குங்க, அதையும் பார்த்துட்டு வாங்க. யதா சந்திரிச சூரியச ததா திஷ்யோ ப்ருஹஸ்பதி ஏக ராசௌ ஸ்மேஷ்யந்திதா பவத்து கிருதம். இதற்கான பொருள், சந்திரனும் சூரியனும் அதே போன்று குருவும் ஒரே ராசியில் ஒன்று கூடும்போது அது கிருத யுகமாகும். மனிதர்களை கடவுள் ஆட்சி செய்த யுகம் இது. மக்களே, இந்த கான்டென்ட் பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். கடவுளை உனக்குள்ள தேடு. இதைத்தான் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதை விட்டுட்டு நம்ம வெளியே தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு அறியாமை இருக்குல்ல, இது நம்ம எங்க போய் சொல்றதுன்னு தெரியலங்க. கட உள், நமக்குள்ள கடக்கிறது இருக்குல்ல, இதைத்தான் கடவுள்ன்ற டேர்மு நமக்கு உணர்த்துது. நீ தர்மவானா மாறின அப்படின்னா நீ ஒரு kalki தான். நீ இந்த பூமியை செழிப்பா வச்சிருக்க அப்படின்னா இது ஒரு ஷாம்பலா தான். எல்லாத்தையும் விட உன் அறிவு பெருசு, அதை வச்சு நீ சிந்தி அப்படின்னு சொன்னவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். நானும் உங்களுக்கு அதே தான் சொல்றேன். kalki avatar சார்ந்த உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்க யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.